Pudukkottai Tiruvapur Sri Muthumariamman ஆலய மாசி திருவிழாவை முன்னிட்டு இன்று அலகு குத்தியும் ஏராளமான பெண்கள் முளைப்பாரி எடுத்தும் தீச்சட்டி ஏந்தியும் வேண்டுதலை நிறைவேற்றினர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் மிக பிரசித்தி பெற்ற முக்கியமான ஆலயமாக திருவப்பூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் கடந்த வாரம் தேர் திருவிழா என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை திருக்கோகரணம் கம்மாளர் தெரு பகுதியில் இருந்து அலகு குத்தியும் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் விதை போட்டு பதினோரு நாட்கள் விரதம் இருந்து இன்று முளைப்பாரியை ஊர்வலமாக எடுத்துச் சென்றும் தீச்சட்டி ஏந்தியும் திருவப்பூர் காட்டுமாரியம்மன் ஆலயம் சென்று தனது வேண்டுதலை நிறைவேற்றினர்.